ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அருளி செய்த திருமாலை முப்பத்தி ஆறாவது பாசுரம். மழைக்கு அன்று வருமுன் ஏந்தும் மைந்தனே மதுர ஆரே, உழைக்கன்றே போல நோக்கம் உடையவர் வலையுள்பட்டு உழைக்கின்றேற்கு என்னை நோக்கா ஒழிவதே உன்னையன்றே அழைக்கின்றேன் ஆதிமூர்த்தி அரங்கமா நகருடானே. மழைக்கு அன்று வரைமுன் ஏந்தும் மைந்தனே மதுராரே, உழைக்கன்றே போல நோக்கம் உடையவர் வலையுள் பட்டு உழைக்கின்றேற்கு என்னை நோக்காது ஒழிவதே உன்னையன்றே அழைக்கின்றேன் ஆதிமூர்த்தி அரங்கமா நகருளானே. அன்று அப்படின்னா இந்திரனுக்கு எடுத்த விழாவில் அவனுடைய அவனுக்கு அளித்த பிரசாதங்களை எல்லாம் கண்ணனே அறிந்ததினால் அவனுக்கு கோபம் வந்து மழையை அனுப்பினான். அந்த அன்று இந்திரனுக்கு கோபம் வந்து பெருமழையை அனுப்பினான். மழை அந்த அன்று மழைக்கு வரை முன் ஏந்தும் அந்த மழையிலிருந்து ஆயர்பாடியை காப்பதற்காக கோவர்த்தன மலையை முன் ஏந்தும் மைந்தனே. ஒன்றும் இல்லை, கோவர்த்தனகிரியை தூத்திரத்தை இவ்வளோ விஷயம் இவ்வளோ இதுவாக சொல்கிறார். மறைக்கு அன்னு வரை, வரைனா மலை, மலை முன்னேந்தும் மைந்தனே மதுராரே. நீ வந்து ஒரு மதுரமான ஆறு, அதாவது ரொம்ப இனிமையான அமுதம் போ அமுதம் போன் அமுத ரிவர், அமுத நதி நீர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். மழைக்கன்று வரை முன் ஏந்தும் மைந்தனே மதுராரே. மைந்தனேன்னு கண்ணனை கூப்பிடுறார். மைந்தனேன்னா ஆழ்வார்கள் பிரயோகத்தில் எப்பொழுதும் எவ்வனமாக இருப்பவனேன்னு அர்த்தம். ஆச்சா, பெருமாள் அப்படி கூப்பிட்டாச்சு. அப்புறம் அரங்கமா நகருளானே அதுவும் கூப்பிட்டார். உழைக்கன்றே போல நோக்கம் உடையவர் வலையுள்பட்டு. உழைக்கன்றே அப்படின்னு மான் கன்று போல நோக்கத்தை உடையவர்கள்னு கண்களை உடையவர்களான பெண்களிடம் அவர்களுடைய வலையுள்பட்டு அவர்களுடைய இன்பத்தில் ஆழ்ந்து அப்படி தன்னை பற்றி சொல்லுகிறார். மழைக்கு அன்று வரை முன் ஏந்தும் மைந்தனே மதுராரே உழைக்கன்றே போல நோக்கம் உடையவர் வலையுள்பட்டு. சாதாரண அர்த்தம் உலக விஷயங்களில் நான் என்னை ஈடுபடுத்தி கொண்டு உழைக்கின்றேற்கு இந்த மாதிரியாக இதில் தடுமாறிக்கொண்டிருக்கின்ற என்னை நோக்காது ஒழிவதே, என்னை என்னிடம் கடாட்சம் அளிக்காமல் இருப்பது என்ன என்ன உன் என்னை நோக்காது ஒழிவதே, எனக்கு அருள் செய்யாமல் இருப்பது என்ன காரியம்? உன்னை அன்றே உன்னைத்தான் அழைக்கின்றேன், கூப்பிடுகின்றேன். ஆதிமூர்த்தி, ஆதிமூர்த்தின்னா என்ன? ஜேஷ்டகா, எல்லா எல்லாவற்றிற்கும் எல்லாருக்கும் முன்னானவன். அதனால் ஆதிமூர்த்தி அரங்கமாநகருளானே அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். இந்த அர்த்தார்த்தம் நினைக்கிறவங்களுக்கு உழைக்கன்றே போல நோக்கம் உடையவர் வலையுள் பட்டு உழைக்கின்றேற்கு என்னை நோக்காது ஒழிவதே உன்னையன்றே. இது மாதிரி இந்த உலக விஷயங்களில் உழன்று கொண்டிருக்கும் என்னிடம் கருணை கொள்ளாமல் இருப்பது சரியா? உன்னை என்னை உன்னைத்தான் அழைக்கின்றேன் ஆதிமூர்த்தி அரங்கமா நகருளானே. அர்த்தமாயிட்டு நினைக்கிறேன். பாசனம் முடிக்கலாமா? மழைக்கு அன்று வரைமுன் ஏந்தும் மைந்தனே மதுர ஆறே உழைக்கன்றே போல நோக்கம் உடையவர் வலையுள்பட்டு உழைக்கின் நேர்க்கு என்னை நோக்காது ஒழிவதே உன்னை அன்றே அழைக்கின்றேன் ஆதிமூர்த்தி அரங்கமா நகருளானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.